நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஆபரேஷன் சிந்தூர் உலகிற்கு ஒரு தெளிவான செய்தியை வழங்கியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆன்மீக குரு ஸ்ரீ நாராயண குரு மற்றும் மகாத்மா காந்தி இடையிலான உரையாடலின் நூற்றாண்டு விழாவில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியர்களை ரத்தம் சிந்த வைக்கும் தீவிரவாதிகள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களை தேடிச் சென்று அழிக்கப்படுவார்கள் என்று தெரிவித்தார். எந்த ஒரு பாகுபாடும் இல்லாத வலுவான இந்தியாவை விரும்பிய ஆன்மீக தலைவர்களின் வழிகாட்டுதலிலேயே தனது அரசு செயல்படுகிறது என்றும் அவர் கூறினார். கடந்த பதினோரு ஆண்டுகளாக தனது தலைமையிலான அரசு சமூக, பொருளாதார மற்றும் பாதுகாப்பு துறைகளில் நாட்டை வலுப்படுத்த பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக தெரிவித்தார். இந்திய ராணுவம் இருபத்தி இரண்டு நிமிடங்களில் நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை கொண்டு எதிரிகளை வீழ்த்தியது என்பது நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி திறனை காட்டுகிறது. எதிர்காலத்தில் இந்திய ஆயுதங்கள் உலகளவில் பெரும் வரவேற்பு பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். வீட்டு வசதி, குடிநீர், சுகாதார காப்பீட்டு உள்ளிட்ட நலத்திட்டங்கள் பின்தங்கிய சமூகத்திற்கு அதிகாரம் வழங்கியுள்ளன என்றும், கடந்த பதினோரு ஆண்டுகளில் பல புதிய ஐஐடி, ஐஐஎம், எய்ம்ஸ் கல்வி நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளன என்றும் அவர் கூறினார்.